உண்மையிலேங்க தஞ்சை பெரிய கோவில் யாரெல்லாம் போயிருக்கீங்க கை தூக்குங்க. தஞ்சையில் இருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் கட்டின பெரிய கோவில் யாரெல்லாம் போயிருக்கிறீங்க கை தூக்குங்க. இனிமே போனீங்கன்னா அந்த கோவிலுக்கும் தமிழுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு, அது தெரிஞ்சுக்கோங்க. தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் 12, அப்படிதானடா சொன்ன? தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள் 12. தஞ்சை பெரிய கோவில் இருக்கக்கூடிய அந்த லிங்கத்தின் அடி 12 அடி. மெய்யெழுத்துக்கள் எத்தனை? 18. அந்த லிங்க பீடம் இருக்குல்ல, அது 18 அடி. உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 216. தஞ்சை பெரிய கோவில் இருக்கக்கூடிய அந்த மொத்த உயரம் என்னன்னு கேட்டீங்கன்னா 216 அடி. கோவில்களில் முதன்மையானது என்று சொன்னால் அது தஞ்சை பெரிய கோவில். ஆயுத எழுத்துக்கள் என்ன? ஆயுத எழுத்து எதுனா 1. அதான் கோவில்களில் முதன்மையானது 1, அது தஞ்சை பெரிய கோவில். மொத்த எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஐயோ, எது சொன்னாலும் அழகா சொல்றான். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. இதெல்லாம் அடுத்த தலைமுறையை இப்படி பார்க்கும் பொழுது எங்களுக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. மெல்ல தமிழ் சாகும் என்று சொன்னார் பாரதியார். இல்லைங்க, எங்க முத்துகிருஷ்ணாபுரம் பசங்க கிட்ட வந்து கேட்டு பாருங்க, தமிழ் என்றும் வாழும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உதாரணம். மொத்த எழுத்துக்கள் 247. தஞ்சை பெரிய கோவில்ல போய் பாருங்க, லிங்கத்திற்கும் அந்த லிங்க பீடத்திற்கும் நந்திக்கும் இடைப்பட்ட தூரம் எதுன்னு கேட்டீங்கன்னா 247 அடி என்று சொன்னால் தமிழை வாழ வைத்து ஒரு தஞ்சை பெரிய கோவில் கட்டினாங்க. நன்றியின் வெளிப்பாடு நம்ம தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். தஞ்சை பெரிய கோவில்ல வேலை பார்த்த பணியாளர்களுக்கு மோர் கொடுத்தால் ஒரு கிழவி, அந்த மோர் கொடுத்த கிழவிக்கு கூட நன்றி சொல்லும் விதமாக தஞ்சை பெரிய கோவில் மேல அந்த கிழவிக்கும் சிலை அமைத்தான் ராஜராஜ சோழன் என்று சொன்னார். அதுதாங்க நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு எப்படி இருந்துச்சு.